வணக்கம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வருகையால் நள்ளிரவில் ஸ்தம்பித்து போன மதுரை விமான நிலையம், திணறிப்போன பாதுகாவலர்கள். அப்படி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேற்று இரவு மதுரை வந்தபோது என்ன நடந்தது என்பது பற்றிய மொழி விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் நிலையில் அனைத்து கட்சிகளும் தற்போது தீவிரமான தேர்தல் பணிகளில் களமிறங்கிவிட்டனர்.
அந்த வகையில்
வகையில் வாரத்தில் ஒரு முறையாவது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெளிமாவட்ட சுற்றுப்பயணங்கள் மேற்கொண்டு பொதுமக்களை சந்தித்து நலத்திட்ட உதவிகள் வழங்கி வருகிறார்.
அதன்படி
அதன்படி இன்றைய தினம் மதுரை நடைபெறும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக நேற்று இரவு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மதுரை வந்தார்.
அதாவது
அதாவது இன்றைய தினம் மதுரையில் முதலீட்டாளர்கள் மாநாடு நடைபெற உள்ளது. இதில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின்றன. இதன் மூலம் ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும்.
இதன்
இந்த நிகழ்வில் பங்கேற்கதான் நேற்று இரவு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மதுரை வந்தார்.
அப்போது
அப்போது மதுரை வந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு மதுரை விமான நிலையத்தில் அமைச்சர்கள் மூர்த்தி மற்றும் பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜன் ஆகியோர் தலைமையில் உற்சாகமான வரவேற்பு கொடுக்கப்பட்டது.
குறிப்பாக
குறிப்பாக நேற்று இரவு மதுரை விமான நிலையத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை வரவேற்க ஆயிரக்கணக்கான பொதுமக்களும் தொண்டர்களும் குவிந்ததால் சில மணி நேரங்கள் மதுரை விமான நிலையமே ஸ்தம்பித்தது.
அதன்படி
அதன்படி விமான நிலையத்திலிருந்து வெளியே வந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒவ்வொரு தொண்டர்களுக்கும் பொறுமையாகவும் நிதானமாகவும் கை கொடுத்து அவர்கள் கொடுத்த பரிசு பொருட்களை இன்முகத்தோடு பெற்றுக்கொண்டார்.
இருப்பினும்
இருப்பினும் கிலோமீட்டர் கணக்காக பொதுமக்களும் தொண்டர்களும் நின்று கொண்டிருந்த நிலையில் வாகனத்தில் ஏறிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தனது வாகனத்தை பொறுமையாக இயக்க கூறி அனைவருக்கும் கையசைத்தபடி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பொறுமையாக சென்றார்.
அனைவருக்கும் இதனால்
இதனால் தொண்டர்களும் பொதுமக்களும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை அருகில் பார்த்து மிகுந்த மகிழ்ச்சியடைந்தனர்.
குறிப்பாக
குறிப்பாக மதுரை விமான நிலையத்திலிருந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தங்கும் மதுரை தனியார் விருந்தினர் மாளிகைக்கு செல்லும் வரையிலும் மக்கள் கூட்டம் அலைமோதியது.
அதாவது
அதாவது நேற்று இரவு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மதுரை அவுட் போஸ்ட் பகுதியில் உள்ள தனியார் விருந்தினர் மாளிகையில்தான் தங்கினார்.
அதன்படி
அதன்படி மதுரை விமான நிலையத்திலிருந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தங்கும் பகுதியான மதுரை தனியார் விருந்தினர் மாளிகை வரையிலும் சாலையின் இருபுறங்களிலும் ஆயிரக்கணக்கான தொண்டர்களும் பொதுமக்களும் குவிந்திருந்தனர்.
இருப்பினும்
இருப்பினும் தனது வாகனத்தை மிகவும் பொறுமையாக இயக்கக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அனைத்து தொண்டர்களையும் சந்தித்துவிட்டுதான் இரவு உறக்கத்திற்கே சென்றார்.
இதனைத் தொடர்ந்து
தொடர்ந்து இன்று காலை மக்கள் விடுதலை கட்சி நிறுவனர் முருகல்ராஜன் அவர்களது குடும்ப திருமண நிகழ்ச்சியில் பங்கேற்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து மதுரை மேலமடை சந்திப்பில் சுமார் நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டுள்ள உயர்மட்ட மேம்பாலத்தை திறந்து வைக்கிறார்.
அதனைத் தொடர்ந்து இதனைத் தொடர்ந்து
தொடர்ந்து விரகனூர் ரிங் ரோட்டில் இருக்கக்கூடிய வேலம்மாள் ஐடாஸ்கெட்டா அரங்கில் தமிழ்நாடு வளர்கிறது என்ற பெயரில் தொழில் முதலீட்டாளர் மாநாட்டை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றுகிறார்.
இதனைத்
தொடர்ந்து இன்றைய தினம் மதுரையில் நடைபெறும் பல்வேறு அரசு மற்றும் கட்சி நிகழ்ச்சிகளிலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்.
தன்னை
பார்ப்பதற்காக வெகு நேரமாக காத்து கொண்டிருக்கக்கூடிய தொண்டர்களும் பொதுமக்களும் ஏமாந்துவிடக்கூடாது என்பதற்காக தன்னுடைய ஓய்வு மற்றும் உடல் நலத்தை கூட பொருட்படுத்தாமல் நேற்று இரவு மதுரை விமான நிலையத்திலிருந்து போஸ்ட் பகுதி வரை தனது வாகனத்தை மிகவும் பொறுமையாக இயக்க கூறி பொதுமக்கள் மற்றும் தொண்டர்கள் அனைவரையும் சந்தித்துவிட்டு விருந்தினமலைக்கு சென்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
தன்னுடைய அவுட்.